Again welcome back to என்னுடைய சிஎஸ்கே மீடியா. எல்லாருக்குமே அந்த ஒரு சிஎஸ்கே மீடியாவை நல்ல ஒரு ஃபஸ்ட்டு இந்த ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் பார்ட்டாக போட்டிருந்தேன். அந்த டிராயிங் ஸ்கெட்சு பற்றி ஒரு ஒரு இளைஞர் அற்புதமாக பண்ணுறாரு. ஸோ இதை வந்து நம்ம தொடரலாம்னு ஆசைப்பட்டு தான் இது பார்ட் டூவாக நம்ம திருப்பி பண்ணுறோம். ஸோ அவர் திருப்பி ஒரு டீட்டெயில்ஸாக எக்ஸ்பிளேஷனாக கொடுத்தா தான் உங்களுக்கு புரியுன்றதால தான் பார்ட் டூ. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணிங்கன்னா தான் அடுத்தவங்களுக்கும் அது வந்து யூஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து அதை நீங்கள் ஷேர் பண்ணி காட்டுங்க. ஸோ இது வந்து பேசிக்ஸ்லேருந்து போன போன வாட்டி காமிச்சிருப்பார், த்ரீ டி டூ டிலாம் சொல்லியிருப்பார் இல்லையா?
த்ரீ டி டூ டிலாம் இருக்கும்.
டூ டி ஆ அதான்
இப்போ நம்ம ஷேடிங்கை பற்றி பார்க்கலாம். இப்போ இப்படி ஒரு பெயிண்டிங் கீழே நான் பண்ணுறேன் பாருங்கள்.
ஆ ஷேடிங்
இந்த இங்கே கீழே இப்போ நம்ம ஒரு லைட்டாக ரொம்ப பண்ணக்கூடாது, அழுத்தி லைட்டாக பண்ணுறோம்.
ஆ ஆ ஓ போன வா போன இதில் தொடர் தொடருது தொடருது நீங்கள் பெ பெண்டிங்கில் விட்ருப்பீங்க.
ஆ ஆமாம் ஆமாம் லைட்டாக பண்ணுறோம்.
ஆ
அப்போ டென் பி இருக்குல்ல, இது ஏ டென் பி இருக்குல்ல, அதுக்கு மேலே
ஆ இது வந்து டெ டென் பி என்ன பென்சில் பேர் பேர்
டென் பி டிராயிங் பென்சில் கேட்டாலே டென் பி வரும்.
டிராயிங் பென்சில். ஓகே. ஆ ஆமாம், சேஞ்ச் ஆகிடுச்சு இப்போ.
ஃபிஃப்டி ருபீஸ் தான் வரும்.
அந்த இது ஷேட் பண்ணோடனே வேறு வித்தியாசமா. எவ்வளோ இதெல்லாம் வந்து எக்ஸ்பென்ஸ் அதிகமாகுமோ?
ஆ இல்லை, சில கடையில் எக்ஸ்பென்சிவாகவும் சில கடையில் கம்மியாகவும் இருக்கும்.
ஆ
இது நான் வாங்கினது ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கினேன்.
ஆ பாருங்கள், இதெல்லாம் ஃபினிஷிங் ஆனது கைஸ். ஃபினிஷிங் ஆன அந்த ஒரு டிராயிங்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அற்புதமாக இருக்குதுன்னு. ஸோ இது வந்து இது என்ன இது என்ன டிராயிங் பேர்? இந்த டிராயிங் பேர் இது ஃபஸ்ட்டு போன வாரம் போன வாட்டி நம்ம காமிச்சிருப்போம்.
இது பென்சில் டிராயிங்கு.
இதை பென்சில் டிராயிங் கீழே வைங்க, கீழே வைங்க, ஆ கீழே வைங்க. ஆ இது வந்து பென்சில் டிராயிங். ஆ
நீங்கள் நீங்கள் பேசிக்லேருந்து போனீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பெ நீங்கள் வரைகிறீங்கன்னா, சில பேர் வரையணும்னு ஆசை இருந்ததுன்னா பேசிக்லேருந்து போனீங்கன்னா ஆ இந்த மாதிரி ஷேடிங் தெரியும்.
ஆ இது ஆ சொல்லுங்கள். ம் பேசிக்கல் பேசிக் தான் பேசிக்கா ஃபஸ்ட்டு தான் நீங்கள் பண்ணுறது தான் பண்ணணும்.
இந்த இந்த இது ஷேடிங் பண்ணிக்கணும்.
ஆ ஓகே.
ஆனால் நீங்கள் பேசிக்லேருந்து பென்சில் போனீங்கன்னா காஸ்ட்லியாக போயிடாதீங்க.
ஆ
போனால் வரையும் போது நம்ம ஃபிஃப்டி ருபீஸ்க்கெலாம் இருக்குது.
ஆ
இது நீங்கள் ரொம்ப கம்மியாக போனால் தான் கைஸ் நிறையா இருக்கும், ரொம்ப அதிகம்.
ம்
இங்கே இருந்த ஷேடிங் நல்லா இதுதான்.
சரிங்க, அற்புதமாக இருக்குதே. ஆ பார்க்கறது நல்லா இருக்குது,
ஆனால் இதுக்கு ஒரு இந்த மாதிரி இது காமிக்கிறேன் கவர் வச்சு இதோ இந்த வரைஞ்சிட்டோன்னே ஒரு பென்சில் டிராயிங் வரைகிறீங்கன்னா
நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. அந்த தலையை காமிங்க, அஜித் காமிங்க. அது ஃபினிஷிங் எப்படி நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்க. இந்த ஃபினிஷிங் பாருங்க கைஸ்.
இதோ
இது பார்த்தீங்கன்னா அஜித் தலை, அஜித்துடைய பாருங்க சூப்பராக இருக்குது பாருங்க.
இதோ இங்கே சன் வருதுன்னா இதோ இந்த ஷேடோ இருக்கும். அப்போ இது மோனா இரேசர் வச்சு இதோ இது என்னது
அந்த ஷேடோஸ். ஆ போதும் மோ பென்சில் அது பென்டிங் ஸ்டெம்ப் பெண்டிங் ஸ்டெம்ப் வச்சு பண்ணணும்.
ஆ பெண்டிங் ஸ்டெம்ப் இருக்குல்ல, அது இங்கே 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 ஒயிட்டாக்கா. இப்போ நம்ம அது பண்ணுறோன்னா இப்போ ட்ராக்கா மாறுது பாருங்க.
ஆமாம் ஆமாம். ஆ கரெக்ட். ஆ ஆ தெரியுது தெரியுது நல்லா.
இந்த மாதிரி ட்ராக்கா மாறும், தெரியுங்கன்னு தெரியும்.
ஆ ஆ ஆமாம் தெரியுது.
அந்த மாதிரிக்கு இந்த மாதிரி பண்ணலாம்.
ஓகே.
நீங்கள் ஆர்டரும் கொடுக்கலாம், நான் எடுத்துக்கிறேன் ஆர்டரு.
ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்கெ ஸ்கெட்ச் பண்ணி கொடுப்பீங்க.
அடுத்தது இந்த மாதிரி கவரில் தான் போடணும்.
யாருன்னா ஆ
ஏன்னா இல்லைன்னா நம் இல்லைன்னா நம்ம அப்படியே வச்சோன்னா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடும்.
சேஃப்டி அது தண்ணி கிண்ணி படம் இல்லை கை பட்டு ஏதாவது மாறுறது முடியும்.
இல்லை இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இதை இப்படி வைக்கிற கையில் வந்துச்சு பார்த்தீங்களா பென்சிலு, ஷேடோ அப்படியே வந்துடும்.
ஆ ஆ பற்றி ஆமாம் பாருங்கள் கைஸ். ஆ ஸோ கவர் இந்த மாதிரி கவர் காட்டுங்க.
அதனால நம்ம இந்த மாதிரி கவரில் போட்டு
இந்த கவர் இந்த மாதிரி கவரில் வந்து நல்லா காட்டுங்க. ஆ இந்த மாதிரி கவரில் வந்து வச்சுக்கிறோம் நம்ம நம்ம சேஃப்டியாக வச்சுக்கிறோம்.
இந்த மாதிரி கவரில் போட்டுருவோம். நீங்கள் ஃபோட்டோ ஃபேமாகவும் கேட்கலாம், ஃபோட்டோ ஃபேமாகவும் நம்ம பண்ணுறோம்.
ஆ ஃபோட்டோ ஃப்ரேமாகவும் பண்ணலாம்.
இல்லைன்னா இந்த மாதிரி ட்ராயிங் வரைஞ்சி இந்த மாதிரி கவரில் பா பண்ணலாம்.
கொரியர் செலவுலாம் நீங்களே பார்த்துக்கணும்.
கவர் எடுத்து வச்சிருக்கேன், கவர் எடுத்து வச்சிருக்கேன். ஆ கொரியர் அது பண்ணிக்கலாம். அது என்னமோ தேவைப்படுறவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுப்போம் இந்த ஆர்ட்டை.
ஆ
ஆ ஆசைப்பட்டு நம்ம லைவாக ஒரு கட்டினா அது பண்ணிடலாம். அது இது அதுக்காக பேசிக்ஸ் காமிச்சிங்களேன், அந்த பேசிக்கை காமிங்க ஃபஸ்ட்டு.
பேசிக் பேசிக்னா இது இதான் டூ டி த்ரீ டின்னு நம்ம போன பாட்டிலே பார்த்துருப்போம்.
அதில் தான் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் நம்ம. ஆ பார்க்குறவங்களுக்கு. ஆ ஆ ஆ ஆ ரைட்டு, ஓகே.
இது ஒரு பேசிக்கு. சும்மா நம்ம முளை எத்தோடே போர்ட்ரேட் என்ன தளபதி வரையணும்னு இருக்கக்கூடாது.
ஓ சும்மா ஒரு மாட்டுக்கு பால் கறக்கிற மாதிரி
இந்த மாதிரி சும்மா மாடு இதோ இந்த மாதிரி பண்ணிட்டு இதெல்லாம் ஃபஸ்ட்டு நான் ரொம்ப பழசாக்கு மாதிரி பண்ணது.
ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இது வந்து பேசிக்ஸில் பண்ணி நம்ம படிப்படியாக. ஆ திருப்பி வைங்க, அதை நல்லா திருப்பி வச்சு காட்டுங்க.
இப்போ பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப பழசாக்கு மாதிரி பண்ணுங்க. அப்போ பாருங்கள் போர்ட்ரேட்டு ஒழுங்காகவே இருக்காது.
ஆ அப்போ அந்த ஆ இருக்காது. ஆ
இப்போ நம்ம இந்த மாதிரி கற்றுக்குறோன்னா நம்ம மெட்டீரியல்.
ஆ கற்றுக்கினா மெட்டீரியல் நம்ம டூ அந்த அதுக்கு உண்டான மெட்டீரியல்ஸ் வச்சு நம்ம பண்ணோம்னா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
இது பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கா விஜய்.
நீங்கள் கே நீங்கள் கேட்கல ட்ராயிங்கில் கா காசுன்னு நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். இது இதில் அப்போ வரைஞ்சது.
ம்
இது என்ன சொல்லுவாங்க, மாடல் ஆர்ட்.
இது வந்து பண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான காஸ்ட் வந்து நீங்கள் அடுத்த கமெண்ட்ஸில் வந்து அது சொல்லுவீங்களா எவ்வளோ காஸ்ட் ஆகும்?
நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். பேமெண்ட்டு
கால் பண்ணலைன்னா கூட அவங்க கமெண்ட்ஸில் வரட்டும், நான் உங்கள் நம்பர் இப்போ அனுப்பிச்சி விட்டா போதும்.
கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா பேமெண்ட்டு அல்லோன்னு நான் கமெண்ட்டில் போடுறேன், மறக்காமல்.
ஆ ஆ ஓகே. இது என்ன ஆர்ட்டு சூப்பராக இருக்குது இந்த ஆர்ட்டு.
இது ம மண்டேலா ஆர்ட்டுன்னு சொல்லுவாங்க.
என்னது மண்டேலா ஆர்ட்டா அது?
மாடல் ஆர்ட்டும் இருக்கும். இந்த மா இப்போ நம்ம ட்ரெஸ்ஸஸ்லாம் தைக்கணும்னா இதோ பண்ணலாம்.
மாடல் ஆர்ட்டு, மாடல் ஆர்ட்டில் வந்து மண்டேலா ஆர்ட். Okay super. ஆ
எம்ப்ராய்டிங்கும் கூடிய சீக்கிரத்தில் வரும்.
ஓ இதை வச்சு அவுட்லைன் வச்சு பண்ணிக்கலாம் இதை.
எம்ப்ராய்டிங்கும் கூடிய சீக்கிரத்தில் வரும்.
Super super. Ah very good.
பாருங்கள் வீடியோ.
ஆ பாருங்க, இப்போ வந்து இவ்வளோ சின்ன வயசில் இவ்வளோ ஒரு இந்த இளைஞர் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக பண்ணிட்டு இருக்காருங்க. ஒவ்வொரு வீடியோஸ் பாருங்கள், பாருங்க இந்த இந்த பிக்சர்ஸ்லாம் பாருங்கள். இந்த வீடியோஸில் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க கைஸ். எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே டிராயிங்க்கு இன்ட்ரெஸ்டான அத்தனை பேருமே கண்டிப்பாக இது பார்க்க வேண்டியது. ஸோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ அற்புதமாக வந்து அவர் வரைஞ்சிருக்காரு பாருங்கள். இப்படி வச்சா தான் அந்த ஃபுல் இது வியூ தெரியும் உங்களுக்கு பாருங்கள். நம்ம வந்து மொபைல் கேமராவில் எடுத்ததுனால இந்த அளவுக்கு தான் நம்ம எடுக்க முடியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அற்புதமாக வரைஞ்சிருக்காரு பாருங்கள் ஃபினிஷிங்கில். இது வந்து ஒரு இது பேர் என்ன, இந்த இந்த டிராயிங் பேர் என்ன சொன்னீங்க?
டிராயிங் பேர் pencil drawing, colour pencil drawing சொல்லுவாங்க.
ஆ colour pencil drawing. Okay okay. ஆ இந்த சூர்யா சூர்யா ஃபோட்டோ எடுங்க.
இது நருட்டோ. இதெல்லாம் நான்
அதுக்காக நல்லா அதுவும் பார்க்கறதுக்கு லைவாக இருக்குதுங்களே. பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள் கைஸ். சூர்யாவுடைய உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன், நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஸோ இந்த ஃபினிஷிங் நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. யார் யாருக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கோ இதில் வந்து நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், கண்டிப்பாக என்னோட வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயே கொடுப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்க. ஏதாவது கமெண்ட்ஸில் நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணி கமெண்ட்ஸில் உங்கள் வாட்ஸ்அப் நம்பரு கண்டிப்பாக சொன்னீங்கன்னா அவர் வந்து டீட்டெயில்ஸாக சொல்லுவார் உங்களுக்கு எப்படி பண்ணணும், என்னென்ன பொருள் தேவை இதெல்லாம்.
இப்போ நம்ம என்னன்னா இது பஸ்ஸு பஸ்ஸு நான் வரையும் போது ஸ்கூலில் வரையும் போது மிஸ்ஸுக்குள்ளே சார் போட்டிருப்பாங்க பாருங்க.
சொல்லுங்கள்.
ஸ்கூலில் வரையும் போது இந்த மாதிரி டிராயிங் இருந்தது.
ஆ ஸ்டார். ஆ ஆ ஓ ஆ ஓகே
பார்த்தீங்கன்னா தெரியும். இது என்ன பென்சிலில், சாதாரண நட்ராஜ் பென்சிலை வச்சு வரைஞ்சது.
சூப்பருங்க. ஆ
ஆனால் இப் இந்த டிராயிங்கு வரையும் போது எனக்கு ஆர்வம் வந்தது. அந்த நீங்கள் ஆர்வத்தை விட்டிங்கன்னா வராது.
ஓ சரி. ஆ வராது. ஆ இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு இல்லையா இப்போது?
அடுத்த தடவை நான் ஒன்று ஒன்றா இந்த டூல்லாம் மெட்டீரியல்லாம் பண்ணி இப்போ இந்த மாதிரி போர்ட்ரேட் வரைகிற மாதிரி நமக்கு வரும்.
ஆ போர்ட்ரைட் வரைகிற மாதிரி
இந்த மாதிரி நீங்கள் கற்றுக்கோங்க. ஒரு சின்ன ஆர்வம் இருக்கும் போது கற்றுக்கினால உங்களாலே வர முடியும்.
சூப்பர். இது இது இந்த ஆர்ட்டு பேர் என்ன சொன்னீங்க?
இது பெயிண்டிங் ஆர்ட்டு.
இது ஆ போன போன வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம் இது இல்லையா?
ஆ பார்த்துருப்போம் பெயிண்டிங் ஆர்ட் இது.
சூப்பர். ஆ
அடுத்தது இதுதான் பென்சில் டிராயிங். இப்போ எதுக்கு நம்ம பென்சில் டிராயிங் தான் நல்லா பண்ணியிருக்கோம்.
இது உண்மையாலுமே நான் பார்த்துருக்கேன். இந்த இந்த ஒரு குழந்தைய நம்ம பார்த்துருக்கோம், அப்படியே வரைஞ்சிருக்காருங்க. இது வந்து நாங்கள் நான் சாட்சிங்க இதுக்கு. இந்த அந்த அந்த அப்படியே அந்த ஃபேஸ்லேருந்து அந்த ஒரு ஒரு போட்டிருந்த ட்ரெஸ்ஸு காஸ்டியூம்ஸ்லேருந்து அப்படியே பாருங்கள், பக்காவாக இருக்குதுங்க. ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி ஆசை இருந்தால் இந்த மாதிரி நம்மளை வரைஞ்சிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தால் அவ பாருங்கள்.
உங்கள் பேபி ஃபோட்டோ
இப்போ க்ளீனாக தெரியுது பாருங்க, அப்படியே வைங்க பாருங்கள். அந்த ஃபேஸ் பாருங்கள், எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது பாருங்கள், அற்புதமாக இருக்குது பாருங்கள்.
இதுதான் ஷேடோ, இதான் ஷேடோன்னு சொல்லுவாங்க. இப்போ கண்ணுலேருந்து இங்கே இங்கே திரும்பும் போது இங்கே வெயில் படம், இங்கே ஷேடோ படம்.
ஓ சூப்பராக இருக்குது. ஆ ப்ரோ, ஆ சூப்பராக இருக்குது ப்ரோ இது.
அதனால தான் ஒயிட் அண்ட் பிளாக்ல இருக்கும்.
ஆ அற்புதமாக இருக்குது ப்ரோ இது. ஆ இப்போ இந்த மாதிரி வந்து வரைஞ்சி கொடுக்கலாம்.
நம்ம பென்சிலில்
உங்களுக்கு கேட்டாங்கன்னா உங்களுக்கு வரைஞ்சி தரலாம் இல்லையா?
நீங்கள் எல்லாத்தையும் கீழே காமிக்கிறேன், கீழே காமிக்கிறேன்.
அதான் மேலே மேலே காமிங்க, அப்படி மேலே காமிங்க, நல்லா க்ளீனாக தெரியுதா பாருங்கள். விஜய் பாருங்கள், தளபதி பாருங்கள், எப்படி இருக்காரு பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்காருங்க பாருங்கள். இந்த ஆர்ட் பாருங்கள், இவரே பண்ணியிருக்காருங்க. இந்த அளவுக்கு வந்து தத்ரூபமாக பண்ணியிருக்காரு.
சில பேர் கேட்பீங்க தளபதி பக்கத்தில் நான் இருக்கணும்னு, அதையும் பண்ணலாம், அதையும் பண்ணலாம்.
அதையும் பண்ணலாமா உங்களுக்கு தேவைன்னா? அது ரெண்டு பேரையும் உங்கள் ஃபோட்டோ அமிச்சிங்கன்னா அந்த ஃபோட்டோ வச்சு இவங்களெல்லாம் பக்கத்தில் வச்சு தலை தலை தளபதி இப்படி யாராக இருக்கிறாங்களோ ஒரு செலிப்ரிட்டிஸு அவங்க கூட நம்ம ஃபோட்டோ பிடிச்சி பக்கத்தில் உட்காந்து பேசிக்கிற மாதிரியும் எடுக்கலாம். இல்லை தோள் மேலே கை போட்டு பண்ணலாம், எப்படி வேணால் பண்ணலாங்க. இந்த ஆர்ட்டை பொறுத்தவரையும் திறமை தாங்க முக்கியம். ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காரு. இவர் பேர் வந்து நம்ம இது வரைக்கும் சொல்லவே இல்லை வீடியோவில். இவர் பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நீங்களே சொல்லுங்கள் ப்ரோ.
ரவிச்சரண் என் பேர்.
ஆ
எனக்கு வயசு ப பதினாலு பதினஞ்சு.
பதினாலு வயசு, பதினஞ்சு வயசு, பதினஞ்சு வயசில் இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு கிரெடிட்டுங்க உங்களுக்கு. உங்களுடைய இதை பார்த்துட்டு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க இந்த மாதிரி ஆர்ட்டு கற்றுக்கணுன்ட்டு.
இந்த மாதிரி வரையணுன்னா எனக்கு கா கால் பண்ணுங்கள், நான் போர்ட்ரேட் வரேன்.
அதான் இந்த வாட்ஸ்அப் நம்பரில் கால் பண்ணால் போதும் இல்லை, நான் உங்களுக்கு உங்கள்கிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன்.
ஆ போ போர்ட்ரேட்டுக்கு கால் பண்ணுங்கள், நான் பண்ணி கொடுக்குறேன்.
ஆ வேறு அந்த இன்னொரு முறை அந்த இதெல்லாம் காமிச்சிருங்க, அந்த மெட்டீரியல்ஸ்லாம்.
எல்லாம் டூல்ஸாக இரேசர், இரேசர் அடுத்தது இது இரேசர், இது இந்த மெக்கானிக் இரேசர் இருக்குல்ல, இந்த மாதிரி ஷார்ப்னரு இந்த மாதிரிலாம் இருக்கும் ஷார்ப்னரு.
இந்த மெட்டீரியல்ஸ் நான் ஃபினிஷிங் வீடியோ முடிக்க போகிறோம். வீடியோ முடிக்க போகிறதுனால எல்லாத்தையும் காமிச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு தெரியும் எதை எதை வச்சு பண்ணுறாங்க. ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஓகே.
அதை வச்சு இதை சீவிக்கோங்க.
ஆ ஆ எல்லாம் ஓ ஓ இல்லை, இது வந்து நம்ம ஆசைப்படுறவங்களுக்கு நம்ம பண்ணி காமிச்சிடலாம்.
சீவிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வரும்.
தனியாக ஒரு வீடியோவே எடுத்து அவங்களுக்கு பண்ணி காமிச்சிடலாம், நல்லா இதை இதை வச்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னு.
இதை வச்சு யூஸ் பண்ணலாம், தனியாக வீடியோ போடலாம்.
ஆ அதில் என்ன இருக்குது? அதில் அதெல்லாம் கொஞ்சம் காமிச்சிருங்க, என்ன இருக்குதோ அதையும் காமிச்சிருங்க.
இதோ இதெல்லாம் வச்சு நிற்கிறது. இதோ இது
இது வந்து ஃப்யூச்சரில் நம்ம என்னென்ன ஆர்ட்டு தேவைப்படுதோ அந்த ஆர்ட்டுக்கு நமக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒரு யூஸ் பண்ணுறது உண்டானது.
இங்கே பாருங்க, இதை இது இது அல்லோ எனக்கு தெரிஞ்சு இருக்கும்.
ஆ
இது ஃபிஃப்டி ருபீஸ்.
சரி, அதை நம்ம இன்னொரு வீடியோவை போடலாம், என்னென்ன ரேட்டு வருதுன்றதை இன்னொரு இன்னொரு வீடியோ பண்ணிக்கலாம். ஸோ இது வரைக்கும் ஆ
இதை வச்சு தான் நான் இதை வரைஞ்சேன். ஆயில் பேசிங்னு நான் சொல்கிறேன்ல, இதான் ஆயில் பேசிங்கு.
ஆ ஆயில் பேஸ். ஆ
இதோ இதை வரைஞ்சேன் பாருங்கள்.
ஓ சூப்பரா.
இதெல்லாம் பஸ்ஸு.
இதை வச்சு இதை வச்சு இதெல்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கற்றுக்கும் போது பண்ணது எல்லாம் வந்து
இதோ இதை வச்சு தான் வரைஞ்சேன். கற்றுக்கும் போது பண்ணது. அப்போது இந்த டிராயிங் எப்படி ஃபைனலாக இதோ இந்த மாதிரி தான்
இப்போ ஃபைனலாக இப்போ நீங்கள் எதில் இருக்கீங்க அதை காமிங்க. இந்த ஆர்ட் வந்து இப்போ சூர்யா பாருங்கள், இதாங்க சூர்யா பார்த்தா நல்லா தெரியும் உங்களுக்கு, தளபதி.
போர்ட்ரேட் அத்தனை தளபதி. ஏன்னா எனக்கு பென்சில் டிராயிங் செம்மையாக வரும். அது அது எடுத்துக்கினே போய்
இது ஒரு பையனை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருப்போம். அந்த தளபதி எடுங்க, ஆ அவர் எடுங்க.
தளபதி எடுக்கிறீங்க.
ஃபைனலாக அவர் டச்சிலே முடிச்சிடலாம்.
ஆ பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க கைஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன படம் இது? படத்தில் தான், ஏதோ ஒரு படத்தில் இந்த மாதிரி இருப்பார்ல அவர்.
இது லியோன்னு ஒரு படம் இருக்கா, விஷால் கேம்ல தளபதி போட்டிருந்தாரு, அது போட்டோ தான் படம்.
ஆ லியோ படத்தில் வந்து இந்த மாதிரி இல்லை. ஆ okay guys, thank you for வாட்சிங் my video. So next பார்த்தீங்கன்னா இது டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் பிரமாதமாக நம்ம என்னென்ன எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப்பில் வந்து என்னோட நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். அந்த நம்பர் நான் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருவேன். ஸோ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு அந்த நம்பருக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கனாலோ அல்லது கமெண்ட்ஸ் மூலமாக வாங்க. ஓகே, கமெண்ட்ஸ் மூலமாக வந்தீங்கன்னா அவர் வந்து அதுக்கு உண்டான பதில்கள் ஆன்சர்லாம் வந்து உங்களுக்கு பண்ணுவார். ஸோ இன்னொரு கீப் ஆன் வாட்சிங் இந்த நம்மளோட வீடியோஸ்லாம் கீப் ஆன் வாட்சிங் கைஸ். நம்மளுடைய சிஎஸ்கே மீடியாவை நீங்கள் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணி உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு திறமை உள்ள ஆட்களை நம்ம வெளியே கொண்டு வந்து கொண்டே இருப்போம் ஒரு ஒரு வீடியோலையும். Thank you guys, bye, take care.